இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம்னு நடந்து போய்கிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா, ஆற்றுல நிறைய தண்ணி போய்கிட்டு இருந்தது. நிறைய இல்லை, ஓரளவுக்கு போகுதுங்க. வைகையில் இப்படி பார்க்குறதே ஒரு சந்தோஷம் தான். அப்படியே பார்த்துட்டு ஆட்டோவில் போய் அழகாக இன்றைக்கி வந்து சாமியை சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. ஒரு பச்சை பட்டு உடுத்தி நல்லா மீனாட்சி அம்மன் பச்சைன்னு சொல்லுவாங்களா, அம்மனுக்கே உகந்தது. இவங்களும் பச்சை முகத்தழகின்னு தானே சொல்லுவாங்க. அம்மனுக்கு இன்றைக்கி அழகாக பச்சை பட்டு உடுத்தி பார்த்தாச்சு. மடப்புரம் போகிறதே வந்து நமக்கு அம்மனை உச்சிக்கால பூஜையில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி முன்னாடியே பார்த்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சந்தைப்பேட்டையில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தை. இந்த சந்தைக்கு இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் போனதே கிடையாது. சரி போவோம்னு சொல்லிட்டு போனது. இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு வச்சு விற்கிறாங்கல்ல, இந்த குட்டி குட்டி பிளேட் 10 ரூபா 20 ரூபா அப்படி தாங்க விற்பாங்க. நமக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்துக்கலாம். பொதுவாக வந்து நம்ம பக்கத்தில் கடைகள்லையோ இல்லை வேறு பக்கம் மார்க்கெட் போய் வாங்குறத விட இந்த மாதிரி சந்தையில் வாங்குறது கம்மியாக இருக்கும். இலைகள்லாம் போட்டு அதில் பூவெல்லாம் வச்சு விற்கும் போது இது பார்க்குறதுக்கே தனி அழகு. இந்த அண்ணன் எப்பயும் மதுரைக்குள்ளே எங்கேனாலுமே இந்த பாக்கெட் 20 ரூபான்னு தான் விற்பாங்க. இவரும் அதே மாதிரி தான் அந்த பாக்கெட்டில் சாமந்தி பூ ரோஸ் எல்லாம் போட்டு 20 ரூபான்னு விற்றாங்க. அதுவும் வாங்கிட்டு ரிட்டன் ஆட்டோ ஏறி வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த பின்னாடி நான் இப்போ உங்களுக்கு அந்த காய்கறி என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரேட்டுக்கு உங்களால் வாங்க முடியுதா, கடைகளில் கிடைக்குதான்னு சொல்லுங்கள். இந்த 1 கிலோ வெண்டைக்காய் வந்து 30 ரூபா, இது 25 ரூபா வெண்பூசணி. தக்காளி 1.5 கிலோ 40 ரூபா, சாரி 50 ரூபா 1.5 கிலோ. இந்த புதினா மல்லி பார்த்திங்கன்னா ஒரு முடியில் பாதி தந்த மட்டுக்கு தந்தாங்கங்க, 20 ரூபா. அது 20 ரூபாய்க்கு இப்போ கடைகளில் பக்கத்தில் எங்கேயாவது வாங்கணுன்னா கண்டிப்பாக அவ்வளோ தரமாட்டாங்க. கொஞ்சம் அளவு நமக்கு வந்து கூடுதலாக தான் கிடைக்கும் அங்கே போனாலே. 2 பாவக்காய் 20 ரூபா போதுமானது. ஏறக்குறைய அரை கிலோ ஒட்டி வந்துடும் அது 20 ரூபாய்க்கு. 10 ரூபா பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ மிளகா தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் கேரட் வந்து அந்த தட்டு 10 ரூபாயில் 20 ரூபாய்க்கு 2 தட்டு, முள்ளங்கி 20 ரூபாய்க்கு 2 தட்டு, அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்தேங்க. இங்கே ரேட்டு வந்து பொதுவாகவே வந்து சந்தையில் சீப்பாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயத்தில் தேவையானது குட்டி குட்டி இந்த இப்போ ஒரு தட்டு 10 ரூபான்னு அது எடுத்தாலே போதுமானதாக இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி தான் விரும்பி எல்லோரும் வாங்குவாங்க. நானும் வந்து இது ரேட்டு சீப்பாக கிடைக்கிறதுனால அங்கே தாங்க போய் வாங்குறது. பூ பார்த்திங்களா, சாமந்தியில் வெள்ளை மஞ்சள் அப்புறம் பன்னீர் ரோஸ்லேயே டார்க் பிங்க்கு, அது 3 கலந்து 20 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம உருளியில் போடவும் ஆச்சு, சாமி கும்பிட்றதுக்கு நமக்கு பூ வச்ச மாதிரி ஆச்சு. இன்றைக்கி ஒரே டைமில் ஒரு கல்லில் 2 மாங்கான்ற மாதிரி சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே சந்தைக்கும் போயிட்டு காய்கறி பூக்களோட வீட்டுக்கும் வந்தாச்சு. சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் சந்தை எதுவும் இருக்காங்க?